பாகிஸ்தான் எப்போதுமே இந்தியாவை காட்டி இந்தியாவை பயமுறுத்தி மட்டுமே அரசியல் செய்து வந்து கொண்டிருக்கக்கூடிய பாகிஸ்தான் எங்களுடைய எதிரி இந்தியா அப்படின்னு மட்டுமே சண்டையிட்டு அந்த நாட்டை சர்வநாசம் செய்து கொண்டு வந்தனர். இப்ப இறைவன் என்ன பண்ணிட்டான்னா, இந்தியாவை நான் பாத்துக்கிறேன், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பிசினஸ் பண்ணுவோம்னு சொல்லி அந்த நாட்டு மக்களுக்கு ரோடு போட்டு தர்றேன், நான் துறைமுகம் போட்டு தர்றேன் அப்படின்னு சொல்லி இஸ்லாமாபாத்ல இருந்து கிட்டத்தட்ட பலூசிஸ்தானுடைய பார்டர், அந்த ஈரான் பார்டர் வரைக்கும் நான் ஒரு பெரிய ரோடு போட போறேன். எதற்காக அந்த ரோடு போடுறதுக்கு அவன் ஆர்வமா இருக்கிறான்னா, ஒரு நானூறு பேசஞ்சரோட வந்த ரயிலை மொத்தமா கடத்தி வச்சுக்கிட்டு ரொம்ப போராடி கிட்டத்தட்ட முப்பத்தி மூணு ஆர்மிக்காரன் இறந்து போயிருக்காங்க. பாவம் அப்பாவி மக்கள்கள் முப்பத்தி ஐந்து முப்பத்தாறு மக்கள் அதுல பலியாயிருக்காங்க. ஒரு மிகப்பெரிய விபத்து அந்த ரயில் விபத்துல நடந்திருக்கு. அப்புறம் மீட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு மீட்டிருக்கு பாகிஸ்தானுடைய ராணுவம். இதையெல்லாம் மீட்டுட்டு அங்க இருக்கக்கூடிய ராணுவத்துடைய ஸ்போக் பர்சன் சொல்றாரு, பலூசிஸ்தானில் இருக்கக்கூடிய தீவிரவாதிகளே நல்லா கேட்டுக்கணும், திராவிட கட்சிகள் பிரித்தாலும் நாம் எல்லோரும் இந்தியன் என்கிற உணர்வோடு ஒற்றுமையாக இருப்போம். ஜெய் இந்தியா. விரைவில் உருவாக போகும் பலூசிஸ்தான் நாடுக்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். அன்புடைய நண்பர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். சமீப காலங்களா பாத்தீங்கன்னா இந்த காஷ்மீரை நோக்கி பாகிஸ்தானுடைய தீவிரவாதிகள் வர்றது, அப்புறம் இராணுவத்தோட சண்டையிடுறது, இந்த மாதிரியான செய்திகள் எல்லாம் கடந்த ஒரு இரண்டு மூன்று மாதங்களாக ரொம்ப குறைவா இருந்திருக்கும். பல இடங்கள்ல இல்லாம கூட இருந்திருக்கும். இப்ப என்ன பிரச்சனை ஆயிடுச்சுன்னா, பாகிஸ்தான் எப்போதுமே இந்தியாவை காட்டி இந்தியாவை பயமுறுத்தி மட்டுமே அரசியல் செய்து வந்து கொண்டிருக்கக்கூடிய பாகிஸ்தான் எங்களுடைய எதிரி இந்தியா அப்படின்னு மட்டுமே சண்டையிட்டு அந்த நாட்டை சர்வநாசம் செய்து கொண்டு வந்தனர். இப்ப இறைவன் என்ன பண்ணிட்டான்னா, பாகிஸ்தானுக்கு ஒரு மிகப்பெரிய எதிரியை உண்டு செய்து விட்டான். அடுத்த நாட்டுடைய நம்ம நாட்டுடைய காஷ்மீரை பிடிக்கணும்னு அலைஞ்ச அந்த பாகிஸ்தானுக்கு தன்னுடைய நாட்டில் நிலப்பரப்பில் கிட்டத்தட்ட நாற்பத்தி நாலு பர்சன்ட் இருக்கக்கூடிய ஒரு பகுதி இந்த பலூசிஸ்தான்ங்கிற ஒரு பகுதி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அது பாகிஸ்தான்ல அந்த பக்கம் ஆப்கானிஸ்தானுக்கும் லெப்ட்ல ஈரானுக்கும் பக்கத்துல பெரிய நிலப்பரப்பு, தன்னுடைய ஒட்டுமொத்த நிலப்பரப்புல நாற்பத்தி நாலு பர்சன்ட் நிலப்பரப்பு. கிட்டத்தட்ட பாகிஸ்தான்ல ஒட்டுமொத்தமா வாழக்கூடிய மக்கள்ல ஒரு பத்து சதவீத மக்கள் அங்க வாழ்றாங்க. எதற்காக அந்த இடத்தில் இருக்கக்கூடிய மக்கள் தனி நாடு கோரி சண்டையிடுறாங்கன்னா, அந்த நாட்டிலே அதிகமான கனிம வள பொருட்கள் அங்க இருக்கு. அந்த மாநிலங்கள்ல அந்த ஏரியாக்குள்ள இருக்கக்கூடிய பகுதிகளில் பாத்தீங்கன்னா கடுமையான தங்கம் இருக்கு, காப்பர் இருக்கு, இரும்பு இருக்கு, நிலக்கரி இருக்கு. இதெல்லாம் ஒரு ஐநூறு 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 கம்பெனி இருக்கிற அளவுக்கு நிறைய ஐநூறு ஆயிரக்கணக்கான இங்க இருக்கிற மாதிரி குவாரிஸ் இருக்கிற மாதிரி அங்க குவாரிகள் இருக்கு. இப்ப அந்த ஒட்டுமொத்த நிலப்பரப்பும் கிட்டத்தட்ட பாகிஸ்தானுடைய பொருளாதார வளர்ச்சிக்கு அந்த நிலப்பரப்பு தன்னுடைய கையில இருந்தா ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி பாகிஸ்தானுக்கு உண்டாகும். ஆனா பாகிஸ்தான் நாட்டில் இருக்கக்கூடிய நிலைத்தன்மை இல்லாத அரசியல் சூழ்நிலை, மதவெறி கொண்ட பூமி என்பதால் அந்த பூமி தன்னுடைய வளங்களை கூட தான் எடுத்துக்கக்கூடிய நிலையில இல்ல. இப்ப சீனாக்கார ஒரு யோசனை ஒண்ணு பண்றான். என்ன பண்றான்னா, இந்த பாகிஸ்தானுக்கும் சீனாவுக்கும் ஒரு பிசினஸ் எக்கனாமிக் காரிடர் அப்படின்னு சொல்லி நாம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு நாட்டை நான் இந்தியாவை விட பெரிய நாடா வளர்த்து தர்றேன், இந்தியாவை நான் பாத்துக்கிறேன், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பிசினஸ் பண்ணுவோம்னு சொல்லி அந்த நாட்டு மக்களுக்கு ரோடு போட்டு தர்றேன், நான் துறைமுகம் போட்டு தர்றேன் அப்படின்னு சொல்லி இஸ்லாமாபாத்ல இருந்து கிட்டத்தட்ட பலூசிஸ்தானுடைய பார்டர், அந்த ஈரான் பார்டர் வரைக்கும் நான் ஒரு பெரிய ரோடு போட போறேன். எதற்காக அந்த ரோடு போடுறதுக்கு அவன் ஆர்வமா இருக்கிறான்னா, அந்த பலூசிஸ்தான் பகுதியில் இருக்கக்கூடிய கனிம வள பொருட்கள்ல பல லட்சம் கோடி ரூபாய்க்கு போமான கனிம வள பொருட்கள் அங்க இருக்கு. அந்த கனிம வள பொருளை திருடுவதற்காக ஒரு பெரிய சாலையை போடுவதற்கு அவன் தயாராகிறான். இதை பார்த்த பலூசிஸ்தானுடைய மக்கள், ஏன்னா நம்ம தான் எப்போதுமே தீவிரவாதிகளை போராளிகள்னு சொல்லுவோம்ல, இப்ப சில சினிமாக்கள்லாம் வரும்ல, காஷ்மீரில் இருக்கக்கூடிய பாகிஸ்தான்ல இருந்து வந்தாங்கன்னா கமலஹாசன் படத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா அவங்கெல்லாம் தீவிரவாதின்னு சொல்லாதீங்க, போராளிகள். இப்ப நாமளும் அப்படியே சொல்லுவோம். பலூசிஸ்தான் இருக்கக்கூடிய பாகிஸ்தானில் தனி நாடு கேட்கக்கூடிய போராளிகள், அந்த போராளிகள் வந்து பலூசிஸ்தான் லிபரேட்டரி லிபரேட்டரி ஆர்மி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்கனைசேஷன் வச்சிருக்காங்க, பிஎல்ஏ அப்படின்னு ஒரு ஆர்மி. இந்த ஆர்மி என்ன பண்ணாங்கன்னா, எப்போதும் நம்மளுடைய விமானத்தை கடத்துவாங்க பாகிஸ்தான், நம்மளுடைய ஆட்களை கடத்துறது, இந்த வேலையெல்லாம் பாகிஸ்தான் செய்வாங்க. இப்ப அதுக்கு பதிலாக என்ன பண்ணானுங்க அந்த பலூசிஸ்தான் பசங்க, ஒரு ரயில் ஒன்ன கிட்டத்தட்ட ஒரு நானூறு பேசஞ்சரோட வந்த ரயிலை மொத்தமா கடத்தி வச்சுக்கிட்டு ரொம்ப போராடி கிட்டத்தட்ட முப்பத்தி மூணு ஆர்மிக்கார இறந்து போயிருக்காங்க. பாவம் அப்பாவி மக்கள்கள் முப்பத்தி ஐந்து முப்பத்தாறு மக்கள் அதுல பலியாயிருக்காங்க. ஒரு மிகப்பெரிய விபத்து அந்த ரயில் விபத்துல நடந்திருக்கு. அப்புறம் மீட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு மீட்டிருக்கு பாகிஸ்தானுடைய ராணுவம். இதையெல்லாம் மீட்டுட்டு அங்க இருக்கக்கூடிய ராணுவத்துடைய ஸ்போக் பர்சன் சொல்றாரு, பலூசிஸ்தானில் இருக்கக்கூடிய தீவிரவாதிகளே நல்லா கேட்டுக்கணும், பாகிஸ்தானில் இருந்து கொண்டு நாங்க வாழ்வதற்கு தனி நாடு வேணும்னு சொன்னா பாகிஸ்தான் ராணுவம் பலூசிஸ்தானுடைய நம்ம பாசையில போராளிகளை தீவிரவாதிகள்னு சொல்றான். இதே காஷ்மீரில் இருக்கக்கூடிய நம்ம வீட்டு பூமியை புடுங்குறவனுக்கு பேரு வந்து போராளி, அவன் தீவிரவாதின்னு சொல்றான். இப்ப ராணுவ வீரர் அவன் என்ன சொல்றான், நீங்க இந்தியாவுடைய பேச்சை கேட்டுட்டு ஆடாதீங்க, அரசியல்வாதிகள்லாம் மேடை போட்டு பேசுறான். எதற்காக அது திருப்பி மும்பையில வேணும்னு சொல்றான்னா, அந்த பலூசிஸ்தான் இருக்கக்கூடிய இஸ்லாமிய மக்களுடைய பூர்வீகம் மராட்டி, மகாராஷ்டிராவை சேர்ந்து பூர்வீகத்துல அந்த காலங்கள்ல அவங்க அந்த பகுதிக்கு போனவங்க. ஏன்னா ஒட்டு ஒட்டுமொத்த அகண்ட நாடாக இருந்த போது இந்த மராத்தி இஸ்லாமியர்கள் நம் தேசத்து இஸ்லாமியர்கள், அவங்களுக்கு எதிரான கிட்டத்தட்ட ஒரு வெப்சைட்டே போட்டிருக்கான். பலூசிஸ்தானுடைய வெப்சைட்லேயே என்னன்னா ஆல் மிஸ்ஸிங், மக்கள் மிஸ் பண்ண எத்தனை பேர், எத்தனை ஆயிரக்கணக்கான மக்கள் அங்க காணா போயிட்டு இருக்காங்க. ஒரு ஒரு மிகப்பெரிய கடுமையான சூழ்நிலையை பாகிஸ்தான் சந்தித்து வருது. கிட்டத்தட்ட இந்த பதினஞ்சு நாள்ல மட்டுமே ஒரு ஐம்பத்தெட்டு அட்டாக்ஸ் நடந்துருச்சு. பாகிஸ்தான்ல இருந்து பலூசிஸ்தான் என்கிற ஏற்கனவே எப்படி பங்களாதேஷ் பிரிந்ததோ அது போல ஒரு நாடு பிரிந்து விடும். ஆனா இதுக்கு ஒட்டுமொத்த காரணமும் இந்தியா தான் இருக்கும், இந்தியாவுடைய ரா உளவு பிரிவு தான் இருக்கும், பாரத பிரதமர் நரேந்திர மோடி தான் இந்த வேலையெல்லாம் செய்யறாரு. என்றால் எவ்வளவு காலமாக இந்த பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய திருட்டு பசங்க நம்முடைய தேசத்தில் இருக்கக்கூடிய காஷ்மீரை பிடிச்சு வச்சுக்கிட்டு ஐநால போய் குரல் கொடுக்கறது, அங்கிருந்து கூடிய சீனாக்காரன் உனக்கு ஆதரவு கொடுக்கறது இருந்தா பார்த்துக்கிட்டு எப்ப பார்த்தாலும் சிரிச்சிட்டு போறதுக்கு தானே காங்கிரஸ் கவர்மெண்டா, BJP கவர்மெண்ட். பாரத பிரதமர் நரேந்திர மோடி என்ன செய்துகிட்டு இருக்காங்கிற உண்மையை தமிழக மக்கள் புரிந்து கொள்ளுங்கள். இந்த செய்தியை போடுறதுக்கு எந்த மீடியாக்காரனுக்கும் துணிச்சல் கிடையாது. ஏன்னா அங்க எப்படி ஒரு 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 பாகிஸ்தான் இந்தியா ரெண்டு துண்டாக்குறதுல China சந்தோஷப்படுறானோ அது மாதிரி இந்தியாவில் வடக்கு தெற்குன்னு உடையணும் அப்படிங்கிற ரொம்ப காலமான ஒரு சந்தோஷம் சீனாக்காரனுக்கு இருக்கு. அதுக்காக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சில மீடியாக்காரனை எல்லாம் இவனுங்க கம்யூனிஸ்ட்.
வழியில ஏதோ பின்னாடி ஒரு அறிவு சார்ந்து, பணம் சார்ந்து, பொருளாதார சார்ந்து கொடுத்து சுதந்திர காலத்திலிருந்து நார்த் வடக்கு தெற்குன்னு ஒரு பெரிய போர், ஹிந்தி நாங்கள் தமிழர், நாங்கள் நாங்கள் தெலுங்கர், இப்படியெல்லாம் ஒரு பெரிய மொழி போரையும் ஒரு உணர்வு ரீதியான இந்த நாட்டை உடைக்கணும்னு ரொம்ப காலமா China முயற்சி பண்றான். அது இந்த தேசத்தில் நடக்காது. இந்த தேசத்தில் இருக்கக்கூடிய தேசபக்தர்களும் பாரதிய ஜனதா கட்சியும் தேசியவாத கட்சிகள் இயக்கங்களும் இருந்து கொண்டிருக்கும் வரை இந்த தமிழர்களையோ தெலுங்கர்களையோ வடக்கர்களையோ பிரித்தாளும் சூழ்ச்சி சீனானாலேயும் முடியாது, பாகிஸ்தானாலேயும் முடியாது. இந்த உண்மைகளை எப்போது தமிழக இஸ்லாமிய சகோதரர்கள் புரிந்து கொள்ளப் போகிறார்கள் என்பது தெரியவில்லை. நாம் எல்லோரும் பாரதத்தின் புனித வீரர்கள் என்கிற உண்மையை புரிந்து கொள்ளுங்கள். நம்மை மொழியால், மதத்தால், இனத்தால் திராவிட கட்சிகள் பிரித்தாலும் நாம் எல்லோரும் இந்தியன் என்கிற உணர்வோடு ஒற்றுமையாக இருப்போம். ஜெய் இந்தியா. விரைவில் உருவாக போகும் பலூசிஸ்தான் நாடுக்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.